மாந்திரிக வழிபாடு செய்பவர்கள் சிலருக்கு குலதெய்வமாக விளங்குபவள் வராகி அம்மன். தமிழகத்தில் சோழ அரசர்களுக்கு குலதெய்வமாகவும் இன்று வரை மிகப்பெரிய அடையாளமாக விளங்கக்கூடிய தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள இடத்தை முதலில் வராகி அம்மன் காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாக கூறப்படுகிறது. வராகியை பெருமைப்படுத்துவதற்காகவே தஞ்சை பெரிய கோவிலில் தனி கோவில் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்ததும் இந்த கோவில்தான். கலிங்கத்து மன்னர்களும் வராகி அம்மனை தான் வழிபட்டு வந்துள்ளனர். அந்த அளவிற்கு கேட்கும் வரத்தை அள்ளி கொடுத்ததும் வராகிதான். அமாவாசை பஞ்சமி திதிகளில் அம்மனை வழிபட்டால் கடன் தொல்லைகள் தீரும். வராகி அம்மன் படத்தை வீட்டில் வைத்தும் வணங்கலாம். ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபமேற்றி அந்த ஒளிச்சுடரை அம்மனாக நினைத்து வணங்கலாம். சொந்த வீடு வாங்க நினைப்பவர்கள் 9 செவ்வாய்க்கிழமைகளில் வராகி கோயிலுக்கு சென்று பூஜை செய்து வந்தால் வெற்றி நிச்சயம். வராகியை மனதார வணங்கினால் பகைவர்களை அழித்து கொடிய ஏவல் பில்லி சூனியத்திலிருந்தும் முற்றிலும் விடுபடலாம்.